ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ப்ளவுஸ் கட்டிங் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ப்ளவுஸை ஒரு மடிப்பு மடித்து ஒன்றரை இன்ச் அளவுக்கு ஒரு கோடு போட்டுக்கலாம். ப்ளவுஸோட உயரம் பதினஞ்சு இன்ச்சு. அப்படியே ஒரு ஆஃப் இன்ச்சு நம்ம தையலுக்காக எடுத்துக்கலாம். இப்போது பதினஞ்சு இன்ச்சுக்கு ஒரு கோடும் அதோட தையலுக்கான ஒரு கோடும் மேலே அப்படியே போட்டு விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ இடுப்பில் மடித்து அடிக்கிறதுக்கு ஒன்றரை இன்ச்சும் மேலே தையலுக்காக ஒரு ஆஃப் இன்ச்சு, மொத்தமாக பதினஞ்சு ப்ளஸ் ஒரு அரை இன்ச்சு பதினஞ்சரை இன்ச்சு நான் வந்து மார்க் பண்ணிக்கிட்டேன். இப்போது இடுப்பு சுற்றளவு முப்பது இன்ச்சு. இந்த இடுப்பு சுற்றளவை வந்து நாலாக நம்ம டிவைட் பண்ணணும். அப்படி டிவைட் பண்ணி வரதை நம்ம மார்க் பண்ணிக்கணும். இப்போ முப்பது இன்ச்சு நாலாக டிவைட் பண்ணும்போது செவன் பாயிண்ட் ஃபைவ் வருது. நான் அதை அப்படியே மார்க் பண்ணிக்கிறேன். உங்களோட இடுப்பு சுற்றளவு என்னவோ அதை நாலாட டிவைட் பண்ணி இடுப்பு சுற்றளவை மார்க் பண்ணிக்கோங்க. அதோட ஒன் இன்ச்சு ப்ளஸ் பண்ணிவிட்டு திரும்பவும் அதுக்கப்புறம் ஒன்றரை இன்ச்சு, ஒன் இன்ச் வந்து பின்னாடி டாட்டுக்காக, ஒன்றரை இன்ச் வந்து சீம் அலவன்ஸ்க்காக நான் விட்டுக்கிட்டேன். இப்போது மேலே ஷோல்டர் அளவு பார்க்கலாம் வாங்க. இடுப்பு சுற்றளவு என்ன வந்ததோ அதே தான் ஷோல்டர் அளவும் வரும். இடுப்பு சுற்றளவை நாலாக டிவைட் பண்ணி வந்த ஆன்சர் ஏழு புள்ளி அஞ்சு. அந்த ஏழு புள்ளி அஞ்சை நம்ம அப்படியே மார்க் பண்ணிவிட்டு அதிலேருந்து ஒரு ரெண்டு இன்ச்சு வந்து மைனஸ் பண்ணிக்கணும். அப்போது எவ்வளோ வரும்? அஞ்சு புள்ளி அஞ்சு. அப்போது அஞ்சரை இன்ச்சு இல்லையா? அதை அப்படியே மார்க் பண்ணிவிட்டு கீழேயும் அதே மாதிரி அஞ்சு புள்ளி அஞ்சுக்கு அகலத்தை சொல்கிறேன், அஞ்சு புள்ளி அஞ்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. பட் அதனோட உயரம், ஆம்கோலுடைய உயரம் அப்படின்னு பார்க்கும்போது எந்த ப்ளவுஸுக்குனாலும் ஆறு பாயிண்ட் நம்ம கொடுக்கணும், ஆறு இன்ச்சு சரிங்களா? அதாவது பெரிய சைஸ் ப்ளவுஸானாலும் சரி, சின்ன சைஸ் ப்ளவுஸானாலும் சரி, ஆறு பாயிண்ட் உயரம் கொடுக்கும்போது அளவு ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். ஷோல்டர்லேருந்து லென்த்து ஆறு இன்ச்சு கரெக்டாக இருக்கான்னு நான் செக் பண்ணிட்டேன், கரெக்டாக தான் இருக்குது. இப்போது ஷோல்டர் வந்து எல்லா ப்ளவுஸுக்குமே மூணு இன்ச்சு நம்ம ஷோல்டர் மட்டுமே கொடுக்கணும். நெக்கோட அகலம் அப்படின்னு பார்க்கும்போது அந்த மூணு இன்ச்சிலேருந்து எவ்வளோ மீதி இருக்கோ அதுதான் நெக்கோட அளவு. இப்போது எனக்கு அஞ்சரை இருந்தது, மூணு இன்ச்சு ஷோல்டருக்கு போயிடுச்சு. நெக்கோட அகலம் எவ்வளோ வரும்? ரெண்டரை பாயிண்ட். ஓகேயா? ரெண்டரை பாயிண்ட்டுக்கு நான் அளவு பண்ணிட்டேன். இப்போது கீழே நம்ம நெக்கோட லென்த்தை வந்துட்டு மார்க் பண்ணுறோம். நெக்கோட உயரம் வந்து ஒன்பது பாயிண்ட்டு. நான் ஆல்ரெடி ஆறு இன்ச்சுக்கு மார்க் பண்ணி அதை அகலத்தையும் நான் பாக்ஸ் பண்ணிட்டேன். பட் ஆனால் அது வந்துட்டு ஒரு டிசைன் ப்ளவுஸு. சரி ஓகே, நம்ம வந்து நைன் பாயிண்ட்டே கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒன்பது இன்ச்சுக்கு வந்து லென்த்து கொடுத்துட்டு அகலம் வந்து மூணு இன்ச்சு கொடுக்கலாம். ஒரு ஆஃப் இன்ச்சு வரைக்கும் நம்ம வந்து எக்ஸ்ட்ரா நம்ம கொடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து அந்த நெக் வந்து அழகாக வந்து உட்காரும்.
பாருங்கள், மேலே வந்து ரெண்டரை இன்ச்சு, ஆனால் கீழே அகலம் வந்து மூணு இன்ச்சு. அதை தான் நான் வந்துட்டு பாக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதில் நீங்கள் என்ன நெக் வேணுமோ அதை நம்ம வரைஞ்சி விட்டுக்கலாம். ஓகேவா? இது டிசைன் ப்ளவுஸ் அப்படிங்கிறனால எம்ப்ராய்டிங் ப்ளவுஸு, அதனால் நான் வந்துட்டு மார்க் பண்ணல. நான் வேறு ஏதாவது வீடியோஸ் நான் பண்ணும்போது அதில் எப்படி மார்க் பண்ணணும் அப்படிங்கிறதுல நான் காட்டுறேன். மார்பு சுற்றளவு எவ்வளோ அப்படின்னு பார்க்கலாம். இடுப்பு சுற்றளவு எவ்வளோ சொன்னேன்? முப்பது. அதிலிருந்து ஒரு நாலு இன்ச்சு நம்ம ப்ளஸ் பண்ணும்போது முப்பத்தி நாலு பாயிண்ட் வரும் இல்லையா? முப்பத்தி நாலு இன்ச்சு தான் வந்துட்டு மார்பு சுற்றளவு வரும். எப்பயுமே எல்லா ப்ளவுஸோட மெஷர்மெண்ட்டும் அப்படி தான் வரும். அதனால நீங்கள் இடுப்பு சுற்றளவுலேருந்து ஒரு நாலு இன்ச்சு வந்து ப்ள ப்ளஸ் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு என்ன வருதோ அதுதான் வந்துட்டு மார்பு சுற்றளவாக வரும். ஓகேங்களா? இப்போது முப்பத்தி நாலு முப்பத்தி நாலை நாலாக டிவைட் பண்ணோம் அப்படின்னா எவ்வளோ வருதோ அதுதான் மார்பு சுற்றளவு. எவ்வளோ வருது? எனக்கு எயிட் பாயிண்ட் ஃபைவ் இன்ச் வருது. ஓகேங்களா? அந்த இதை வந்துட்டு நம்ம அப்படியே மார்க் பண்ணி விட்டுக்கலாம். இன்னும் உங்களுக்கு ஈஸியாக புரியணும் அப்படின்னா இடுப்பு சுற்றளவுலேருந்து ஒரு பாயிண்ட் சாரி ஒரு இன்ச் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா பண்ணி மேலே மார்க் பண்ணோம் அப்படின்னாலும் அதுவும் கரெக்டான அளவாக தான் இருக்கும். எட்டரை இன்ச் ப்ளஸ் ஒன்றரை இன்ச் வந்து சீம் அலவன்ஸ்க்காக நான் மார்க் பண்ணிக்கிட்டேன். இப்போது ஆம்கோல் அளவு பார்க்கலாம். ஆம்கோல் பாக்ஸ்லேருந்து சென்டராக ஒரு கோடு போட்டுக்கலாம். அதிலிருந்து நான் வந்துட்டு ஒரு ஒரு இன்ச்சு அளவுக்கு நான் மார்க் பண்ணிக்கிறேன். அந்த பாயிண்ட்ஸ் மூணுமே ஒன்றா உட்கார்ற மாதிரி பார்த்துட்டு இந்த ஸ்கேலை வச்சு அப்படியே ட்ரா பண்ணிக்கலாம். ட்ரா பண்ணிவிட்டு இதனோட அளவு கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணணும். எப்படி செக் பண்ணணும் அப்படின்னா இதுக்கும் இடுப்பு சுற்றளவே தான். எவ்வளோ வந்தது இடுப்பு சுற்றளவு? ஏழரை பாயிண்ட். அந்த ஏழரை பாயிண்ட்டு இந்த கேர்வில் வருதா அப்படின்னு சொல்லி நம்ம செக் பண்ணிக்கலாம். அப்படி வந்துச்சு அப்படின்னா அதை நம்ம கரெக்டாக பண்ணியிருக்கோம் அப்படின்னு அர்த்தம். இந்த மாதிரி சின்ன சைஸ் ப்ளவுஸுக்கு வந்துட்டு ஒன்றே கால் இன்ச்சு தான் மார்க் பண்ணணும். நான் கொஞ்சம் அந்த பொண்ணு ஒல்லியாக இருப்பா அப்படிங்கிறதுக்காக தான் கம்மியாக மார்க் பண்ணேன். பட் அளவு சரியாக வரல. அதனால நான் ஒரு கால் இன்ச் எக்ஸ்ட்ரா எப்பயும் கொடுக்குற மாதிரி ஒன்றே காலுக்கு நான் மார்க் பண்ணி அந்த வளைவை வந்து வளைச்சி விட்டுக்கிட்டேன். இப்போ எனக்கு ஏழரை பாயிண்ட் கரெக்டாக வந்துருச்சு. ஓகே தான். இந்த மாதிரியே நீங்கள் மெஷர்மெண்ட் பண்ணும்போது உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக நீட்டாக வந்து உட்காரும். இப்போது மார்பு சுற்றளவில் ஒரு மார்க் பண்ணோம் இல்லையா, அதையும் இடுப்புக்கும் ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் கொடுத்துக்கலாம். எக்ஸ்ட்ரா சீம் அலவன்ஸ்க்கு ஒன்றரை பாயிண்ட் ஒன்றரை இன்ச் கொடுத்தோம் இல்லையா, அதையும் வந்துட்டு கனெக்ட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். பேக் that ஃபுல்லாக வந்துட்டு நான் ஃபினிஷ் பண்ணிட்டேன். இப்போது கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேவா? ப்ளவுஸ் கட்டிங் ரொம்ப ஈஸி தாங்க. இதில் எத்தனை பேர் வந்துட்டு ப்ளவுஸுக்கு வந்துட்டு செஸ்ட் பாயிண்ட் எடுங்க, ப்ரெஸ்ட் பாயிண்ட் எடுங்க, ரவுண்ட் பாயிண்ட் எடுங்க, மிடில் பாயிண்ட் எடுங்க அப்படின்னு எவ்வளோ கன்ஃபியூஸ் பண்ணுறாங்க. ஆனால் இந்த ஒரே ஒரு இடுப்பு சுற்றளவு மட்டுமே வச்சு இவ்வளோ பர்ஃபெக்டான அழகான ஒரு கட்டிங் நம்மளால் பண்ண முடியும். இது வந்துட்டு ஸ்டிச் பண்ணால் ரொம்ப ரொம்ப அழகாக நீட்டாக வந்து பாடி மெஷர்மெண்ட்டில் அப்படியே உட்காந்துக்கும். எந்த அளவு ப்ளவுஸாக இருந்தாலும் இதே மெத்தடு தான். என்ன சின்ன ப்ளவுஸுக்கும் பெரிய ப்ளவுஸுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் அளவுகள் மாறும், பட் இதே மெத்தடில் தான் அது போகும். ஓகேவா? இப்போது நம்ம ஃப்ரண்ட்டுக்கு போயிடலாம். சாரி, ப்ளவுஸோட கையை வந்துட்டு நம்ம வெட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போது பின்னாடி நம்ம வெட்டி வச்சுருந்தோம் இல்லையா அந்த பேக் தட்டு, அதை எடுத்து ஆம்கோலோட அளவு அந்த எவ்வளோ வெட்டினமோ அதுலேருந்து கடைசி எட்ஜு வரைக்கும் எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். எனக்கு பத்தேகால் வந்துச்சு. பத்தேகால் வந்தது இல்லையா, அதுலேருந்து ஒரு இன்ச் வந்து மைனஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுதான் கையோட அளவு. ஓகேங்களா? இப்போது எனக்கு நான் நாலாக மடித்து போட்டிருக்கேன். பட் ஒன்பது இன்ச்சு அந்த துணியோட அகலம் வந்து எனக்கு பத்தலை. அதனால் எனக்கு ஒன்பது இன்ச்சு வர அளவுக்கு நான் துணியை வந்து எடுத்து விட்டுக்கிறேன். பாருங்கள், கையோட அகலம் வந்து ஒன்பது இன்ச் இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி மடித்து விட்டுக்கிறேன். சப்போஸ் வந்துட்டு எனக்கு உள்பக்கமாக துணி கொஞ்சம் பத்தாமல் தான் இருக்குது, அதுக்கு வந்துட்டு நம்ம ஒட்டு போட்டுக்கலாம். இப்போது ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு சீம் அலவன்ஸ்க்காக நான் ஒரு ஆஃப் இன்ச்சில் வந்து மார்க் பண்ணி ஸ்ட்ரெயிட் கோடு ஒன்று போட்டுக்கிறேன். ப்ளவுஸ் வந்துட்டு ரொம்ப லைட் கலராக இருக்கிறனால கொஞ்சம் மார்க்கர் வந்து நல்லா தெரியல. பட் அதனால் நான் நல்லா தெளிவாகவே உங்களுக்கு சொல்லிகிட்ருக்கேன். இந்த மாதிரி பார்த்து நீங்கள் உங்களோட ப்ளவுஸ் வந்து கட் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப பர்ஃபெக்டான ஒரு ப்ளவுஸ் கிடைக்கும். நீங்கள் இவ்வளோ நாள் ஸ்டிச் பண்ணி போட்டதை விட இப்போது நீங்கள் இந்த மெத்தடில் போட்டு பாருங்கள், உங்களுக்கே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது கரெக்டாகவும் இருக்கும். ப்ளவுஸோட லென்த்தை வந்து நான் மார்க் பண்ணிட்டேன். ப்ளவுஸோட லென்த் வந்துட்டு பத்து இன்ச்சு, அதுக்கு மேலே வந்து தையலுக்காக ஒரு ஆஃப் இன்ச்சு, மொத்தமாக பத்தரை இன்ச்சுக்கு நான் வந்து ரெண்டு கோடு போட்டுக்கிட்டேன். பத்து இன்ச்சுக்கு ஒன்று, ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு ரெண்டு கோடாக நான் போட்டு விட்டுக்கிறேன். இப்போது மேலேருந்து சைடில் அந்த ஆம்கோல் உட்காரும் இல்லையா, அந்த இடத்துக்கு மூணு பாயிண்ட் மூணு இன்ச்சு. ஓகேங்களா? அந்த மூணு இன்ச்சு வந்துட்டு மார்க் பண்ணிக்கோங்க. இடுப்பு சுற்றளவு ஏழரை பாயிண்ட், அதே தான் கைக்கு கையோட ஆம்கோல் அளவும் ஏழரை பாயிண்ட். ஓகேங்களா? இங்கேருந்து நீங்கள் ஒன் இன்ச்சுக்கு மேலே மார்க் பண்ணிவிட்டு அதிலிருந்து நீங்கள் இப்படி டேப்பை வந்து சரிவாக வச்சு எந்த இடத்துல ஏழரை பாயிண்ட் வருதோ அதுதான் வந்து ஆம்கோலோட சரியான சுற்றளவு அப்படிங்கிறது நம்ம அந்த இடத்துல வந்து மார்க் பண்ணி விட்டுக்கிட்டோம். இப்போது கையோட சுற்றளவு ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். சிலரோட கை குண்டாக இருக்கும், சிலரோட கை ஒல்லியாக இருக்கும். அதனால அவங்களோட சுற்றளவு மட்டும் பார்த்து நம்ம அப்படியே வச்சுக்கலாம். அதுக்கும் ஒரு மெஷர்மெண்ட் இருக்குது. நான் அப்போது இன்னொரு டைம் நான் வந்துட்டு இன்னொரு வீடியோவில் நான் சொல்கிறேன் அதனோட மெஷர்மெண்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது ஒன்றரை இன்ச்சுக்கு வந்து ரெண்டோட இதையும் நம்ம கனெக்ஷன் பண்ணிவிட்டு ஒன்றரை இன்ச்சுக்கு சீம் அலவன்ஸ் கொடுத்தாச்சு. இப்போது ஏழரை இன்ச்சுக்கு நம்ம மார்க் பண்ணிட்டோம் இல்லையா, இங்கேருந்து ஒரு இன்ச்சுக்கு மார்க் பண்ணி அதுலேருந்து ஒரு கர்வ் மாதிரி எடுத்துகிட்டு போய் அப்படியே வளைச்சி கொண்டு போய் அந்த ஆம்கோலோட வளைவில் கொண்டு போய் அப்படியே செட் பண்ணிக்கணும். இதுதான் கையோட வளைவு. ஓகேவா? இப்போது நம்ம இந்த மாதிரி வரைஞ்சி விட்டுட்டு இதை அப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இன்னொன்று என்னென்னா, இது எல்போ ஸ்லீவ் மாதிரி வரனால இந்த இடத்துல உள் பக்கமாக வந்து நம்ம ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு வந்துட்டு மார்க் பண்ணி அதை ஒரு கர்வ் மாதிரி அப்படியே கொண்டு வந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி அந்த ஸ்லீவை நம்ம பண்ண போடும்போது கொஞ்சம் பர்ஃபெக்டாக இருக்கும். இல்லைன்னா கை வந்து நடுவில் வரும்போது கொஞ்சம் லூஸ் கொடுக்கும். அதனால தான் வந்து அந்த ஆஃப் இன்ச்சுக்கு வந்துட்டு நான் கர்வ் மாதிரி கொடுத்து கட் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு இந்த கை வந்துட்டு இன்னும் எங்களுக்கு நல்லா கிளியராக புரியல அப்படின்னு சொல்லி நினச்சிங்க அப்படின்னா எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் கை மட்டும் எப்படி கட் கட் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கு நான் பர்ஃபெக்டான ஒரு வீடியோ கட்டாயமாக நான் போடுறேன். சென்டர்லேயும் அந்த அளவுக்கான இடத்துலையும் வந்துட்டு நாச்சஸ் போட்டு விட்டாச்சு. நமக்கு எக்ஸ்ட்ரா வந்துட்டு துணி கொடுக்கணும், ஒட்டு துணி கொடுக்கணும் அப்படின்னா சைடில் கொஞ்சம் தான் எனக்கு தேவைப்படுது, அதை நான் நம்ம கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? இப்போது சென்டர்லேருந்து துணியை வந்துட்டு ரெண்டாக எடுத்துக்கலாம். மொத்தம் நாலு மடிப்பாக இருந்துச்சு இல்லையா, இப்போது ரெண்டு மடிப்பாக எடுத்து விட்டுக்கோங்க. சென்டர்லேருந்து ஒரு இன்ச்சுக்கு வந்து மார்க் பண்ணிவிட்டு இந்த அள அந்த ஒரு இன்ச்சுலேயும் இந்த ஆம்கோலுக்கு நம்ம நாச் பண்ணோம் இல்லையா, அந்த இடத்தையும் அந்த இடத்தையும் மிட் பாயிண்ட் எங்கே வருதோ அதை நம்ம கீறி விட்டுட்டு சென்டராக எடுத்து அதிலேருந்து ஒரு முக்கால் இன்ச்சுக்கு வந்துட்டு மார்க் பண்ணிக்கோங்க. அங்கேருந்து ஒரு எஸ் வடிவில் அப்படியே கொண்டு போய் மார்க் பண்ணோம் அப்படின்னா அது வந்துட்டு கரெக்டாக இருக்கும். பாருங்கள், உங்களுக்கு அப்படி எடுக்க முடியல அப்படின்னாலும் இந்த மாதிரி ஒரு மெத்தடும் இருக்குது. எஸ் வடிவில் நம்ம இப்படி வந்து துணியை கொஞ்சம் அப்படி தள்ளி நம்ம கொடுக்கும்போது அது பாருங்கள் அப்படியே அதே சேஃப்க்கு வந்து உட்காந்துரும். அந்த மாதிரியும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் மார்க் பண்ணனால நான் இதே அளவுக்கே கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கட்டாயமாக நான் இன்னொரு வீடியோ இதை விட இன்னும் பர்ஃபெக்டாக எப்படி கையை வந்துட்டு தனியாக நம்ம வீடியோ போடும்போது அது உங்களுக்கு இன்னும் ரொம்ப நல்லா புரியும். அதனால தான் நான் சொல்கிறேன். இந்த மாதிரி வந்துட்டு ரோலர் இருந்துச்சு அப்படின்னா அதை வச்சுட்டு கீறி விட்டுக்கோங்க. அப்போது நம்ம தைக்கும்போது நமக்கு இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் அச்சு நல்லா தெரியட்டும் அப்படின்ட்டு நான் அந்த இதுலேயே வந்துட்டு கொஞ்சம் மார்க் போட்டு விட்டுக்கிறேன். அவ்வளோதான், கையை வந்து நம்ம அழகாக கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போது பேக் தட்டில் வந்துட்டு நம்ம அந்த டாட் பிடிப்போம் இல்லையா, அந்த மார்க் நான் பண்ணாமல் விட்டுட்டேன். அதனால் உங்களுக்காக நான் பண்ணி காட்டுறேன். அந்த சீம் அலவன்ஸ் இருக்குல்ல, அங்கேருந்து இல்லை, இந்த தையல்ல இருந்து சென்டர் பார்த்து எடுத்துக்கோங்க. அதை அப்படியே மடித்து விட்டு நீங்கள் அளவு பார்க்கும்போது அது உங்களுக்கு ரொம்ப கரெக்டாக வந்துடும்.
அந்த தையலுக்கான அளவுலேருந்து இந்த எட்ஜிலேருந்து அந்த தையலுக்கான அளவு வரைக்கும் ஸ்ட்ரைட் பண்ணி ஒரு கோடு போட்டு விட்டுட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். அதில் ஒரு கோடு போட்டு இந்த பக்கம் ஆஃப் இன்ச்சு அந்த பக்கம் ஆஃப் இன்ச்சுக்கு நம்ம மார்க் பண்ணி விட்டுக்கலாம். உயரம் வந்துட்டு நாலு பாயிண்ட்டு நம்ம கொடுத்துக்கலாம். சாரி, நாலு இன்ச்சு. இது சின்ன சைஸ் ப்ளவுஸுங்கிறதுனால நாலு இன்ச்சுக்கு கொடுக்குறோம். இதே பெரிய சைஸ் ப்ளவுஸாக இருந்துச்சு அப்படின்னா நாலரை இன்ச் அளவுக்கு நம்ம கொடுத்துக்கலாம். இப்போ உயரம் மார்க் பண்ணியாச்சு. அதே போல் அந்த ரோலர் வச்சு நல்லா கீறி விட்டுக்கோங்க. பின்னாடி அந்த மார்க் விழுகும்போது தைக்கிறதுக்கு நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்காக நான் வந்துட்டு அந்த மாதிரி பண்ணி விட்டுக்கிறேன். சைடில் வந்துட்டு இந்த இடுப்பு சுற்றளவையும் அப்படியே நம்ம மார்க் பண்ணிக்கலாம். நான் ஏன் இந்த வீடியோஸ் பண்ணுறேன் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நான் வெவ்வேறு மாதிரி தான் வீடியோஸ் பண்ணிகிட்ருந்தேன். இதை ஏன் நான் பண்ணுறேன் அப்படின்னா, என்கிட்ட வந்து நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தாங்க, அக்கா நீங்கள் தைக்கிற ப்ளவுஸ் நல்லா இருக்குது, எங்களுக்கு அந்த அளவு வரமாட்டேங்குதுக்கா அப்படின்னு நிறைய பேர் வெளியெல்லாம் போய் கற்றுக்கிட்டு கூட என்கிட்ட வந்து கேட்டுகிட்டே இருக்காங்க. சரி, எல்லாருக்கும் வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டுமே அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து இந்த வீடியோ போடுறேன். நிறைய பேருக்கு வந்து ஸ்டிச்சிங் தெரியுது, ஆனால் கட்டிங் வந்துட்டு பர்ஃபெக்டாக வரல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவங்களுக்காக தான் நான் வந்துட்டு இந்த வீடியோஸ் பண்ணுறேன். அவங்களும் இதை பார்த்து பிரயோஜனம் அடைஞ்சுக்குவாங்க. உங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா யூஸ்ஃபுல் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அது. இப்போது பேக் தட்டை வச்சு கையோட அந்த தையலுக்கான அளவை விட்டுட்டு நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது இந்த நாச்சஸும் அந்த நாச்சஸும் ஒன்றா இருக்கா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட கட்டிங் வந்து பர்ஃபெக்டாக அமைஞ்சிருச்சு அப்படின்னு அர்த்தம். இப்போ நான் தேவையான அளவுக்கு வந்துட்டு மீதி இருக்கிற துணியில் வந்துட்டு பட்டிக்கான துணியை நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். இல்லைன்னா அது கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் அப்படிங்கிறதுனால பட்டியும் நம்ம லாஸ்ட்டாக பார்க்கலாம். இப்போ ஃப்ரண்ட்டு எப்படி கட் பண்ணணும் அப்படின்னு பார்க்கலாம். இந்த ப்ளவுஸ் வந்துட்டு கிராஸ் கட் ப்ளவுஸ் தான். பாருங்கள், கிராஸ் கட் வந்துட்டு நேராக இழுத்தோம் அப்படின்னா அது நேர்கட் ப்ளவுஸு, இப்படி சைடாக போட்டோம் அப்படின்னா அது கிராஸ் கட் ப்ளவுஸு. இப்போ நம்ம கிராஸ் கட் தான் பார்க்க போகிறோம். இப்படி சைடாக போட்டு விட்டுக்கோங்க. போட்டு விட்டு பேக் தட்டை அப்படியே ஃபுல்லாக சுற்றியும் வரைஞ்சி விட்டுக்கோங்க. எவ்வளோ வந்துட்டு டார்க்காக பண்ணி வரைஞ்சிக்க முடியுமோ கரெக்டாக எல்லா பக்கமும் அளவு சரியாக இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்து வரைஞ்சி விட்டுக்கோங்க. எனக்கு துணி நழுவிட்டே இருக்குது, அதனால் நான் ஸ்கேலை வச்சு அப்படியே மார்க் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி மார்க் பண்ணி கீழே மேலே சைடில் எல்லா பக்கமும் சுற்றியும் வந்துட்டு நம்ம மார்க் பண்ணும்போது அந்த அளவுகள் வந்து மாறாமல் அப்படியே ஃப்ரண்ட்டுக்கும் நமக்கு வந்து கரெக்டாக கிடச்சிரும். அதனால தான் வந்துட்டு அதை அப்படியே மார்க் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். அந்த ஆம்கோல் அளவையும் அப்படியே கரெக்டாக மார்க் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மெஷர்மெண்ட்டையே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணும்போது உங்களோட ப்ளவுஸ் வந்து ரொம்ப ரொம்ப அழகாக பர்ஃபெக்டாக இருக்கும்.
நீங்களே சொல்லுவீங்க, இவ்வளோ நாள் போட்ட ப்ளவுஸை விட இப்போ போட்டிருக்கிற ப்ளவுஸ் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய அளவுகள் வந்து நானே யூடியூப் சேனலில் நிறைய பார்த்துருக்கேன். எல்லாமே மாறி மாறி வரும். ஒன்று கப் சைஸ் நல்லா உட்காராது, இல்லைன்னா ஃப்ரண்ட்டில் நெக் ஏதாவது லூஸ் கொடுக்கும். அந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் இந்த இதில் வரவே வராது. நான் கேரண்டியாக அடித்து சொல்கிறேன், இந்த மாதிரி பிரச்சனை இதில் வரவே வராது. ஏன்னா நான் பல விஷயங்களை வந்து கற்றுக்கிட்டதுக்கப்புறம் எனக்கு இந்த சொல்யூஷன் வந்து கிடச்சிது. நிறைய அனுபவங்கள் மூலியமாக தான் நான் இதை கற்றுக்கிட்டேன். அதனால தான் நான் சொல்கிறேன், இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் அப்படிங்கிறதுனால. என்கிட்ட தைக்கிறவங்களும் அதே தான் சொல்லுவாங்க, ரொம்ப கரெக்டாக நான் எங்கெங்கேயோ கொடுத்து எனக்கு கப் ஷேப் வந்து கரெக்டாக வரலங்க்கா, ஆனால் உங்ககிட்ட கொடுத்ததுக்கப்புறம் எனக்கு கப் ஷேப் வந்து நல்லா பர்ஃபெக்டாக வருது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால தான் நான் பார்த்தேன், சரி நம்ம ஒரு வீடியோவாக பண்ணும்போது இது நிறைய பேருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் பண்ணுறேன். இப்போது சுற்றியும் மார்க் பண்ணதுக்கப்புறம் நான் வந்துட்டு முன் நெக்குக்கு வந்து ஆறு இன்ச்சு நான் அளவு எடுத்துக்கிட்டேன் உயரம். இப்போது அகலம் வந்து மூணு இன்ச்சு. ஏற்கனவே நான் வந்துட்டு பின்னாடி நெக்குக்கு என்ன பண்ணமோ அதே தான் இதுக்கும். மூணு இன்ச்சுக்கு மேலே எப்பயுமே முன் நெக்கோட அகலம் போகவே கூடாது, மூணு இன்ச்சுக்குள்ளார தான் இருக்கணும் எப்பயுமே. அந்த மூணு இன்ச்சு கொடுக்கும்போது உங்களுக்கு நல்லா ப்ராடாக அகலமாக வரும், ரொம்ப அழகாக இருக்கும் ப்ளவுஸ் பார்க்கும்போது. இப்போது முன்னாடி ஆம்கோலை வந்துட்டு நம்ம ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு மார்க் பண்ணி அதை அப்படியே வரைஞ்சி விட்டு கட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போது மேலேயும் கீழேயும் அந்த சென்டர் பாயிண்டில் உட்கார்ற மாதிரி பார்த்துட்டு அப்படியே வரைஞ்சி விட்டுக்கலாம். இந்த உள்ளே கொஞ்சமாக லைட்டாக ஒரு கால் இன்ச்சு பட்டும் படாமல் உள்ளே வந்து அப்படியே லைட்டாக வரைஞ்சி விட்டுக்கலாம். ரொம்ப வந்துட்டு கட் பண்ணிடக்கூடாது, துணி வந்துட்டு உள் வாங்கிட்டு ரொம்ப அப்படியே இழுத்துக்கிட்டு வந்த மாதிரி ஆகிடும். இது ஆம்கோல் கிட்டையெல்லாம் இழுக்காமல் இருக்கணும் அப்படின்னா இந்த அளவு கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? இப்போது மார்க் பண்ணது எல்லாத்தையும் நான் வந்துட்டு டார்க்காக பண்ணி விட்டுக்கிறேன். கொஞ்சம் லைட்டாக தெரியுது, அதனால நான் டார்க் பண்ணி விட்டுக்கிறேன். பாருங்கள், இப்போ முன்னாடி பின்தட்டை எடுத்து திரும்பவும் முன்னாடி நம்ம எப்படி மார்க் பண்ணோமோ அதே மாதிரியே வந்து செட் பண்ணி எல்லா அளவுகளும் கரெக்டாக தான் நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோமா அப்படின்னு சொல்லி பார்க்குறேன். எல்லாமே கரெக்டாக தான் வந்திருக்கு. ஓகேங்களா? இப்போது அப்படியே இதை மடித்து விட்டுட்டு தையல் எந்த அளவுக்கு நம்ம போட்டிருக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்துட்டு தையலுக்கு எவ்வளோ விட்டோம், ஒன்றரை பாயிண்ட். அந்த ஒன்றரை பாயிண்டில் மடித்து விட்டு அப்படியே ஒரு ஸ்ட்ரெயிட் கோடு போட்டுக்கிட்டேன். இப்போது ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போதே உங்களுக்கு ப்ளவுஸோட இது வந்துட்டு ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். இந்த மார்க் பண்ணோம் இல்லையா, இதிலிருந்து ரெண்டு இன்ச்சு இந்த முன் பக்கத்துக்கும் முன் பக்கத்துக்கும் இடுப்பு பக்கத்துக்குமே வந்துட்டு ரெண்டு இன்ச்சு ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு அந்த பக்கம் ரெண்டு இன்ச்சு, இந்த பக்கம் ரெண்டு இன்ச்சு பண்ணிட்டோமா. இப்போது நேராக ஒரு கோடு போட்டு விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இதை வந்து மறக்கவே வேண்டாம். அந்த தையல்லேருந்து ரெண்டு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு முன்னாடியும் சைடுக்கும், ஓகேங்களா? ரெண்டு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு நான் வந்து மார்க் பண்ணி விட்டுக்கிட்டேன்னா, இப்போது அந்த முன்பகுதி இருக்கு இல்லையா, ப்ரெஸ்ட்டோட முன்பகுதி சென்டர், அதிலிருந்து ஒரு இன்ச்சுக்கும் சைடில் வந்துட்டு ஆஃப் இன்ச்சுக்கும் நான் மார்க் பண்ணி விட்டுக்கிட்டேன். ஓகேங்களா? இப்போது சென்டர்லேருந்து கரெக்டாக அந்த கப்போட சைஸுக்கு ஆன அளவு ரெண்டரை இன்ச்சு, எந்த ப்ளவுஸ் ஆனாலும் சரி ரெண்டரை இன்ச்சு நம்ம கொடுத்துக்கணும். அதே மாதிரி அந்த சென்டர்லேருந்து டாட்டுக்கான அளவு ரெண்டரை இன்ச்சு நான் கொடுத்துருக்கேன். இது சின்ன ப்ளவுஸுங்கிறனால ரெண்டரை இன்ச்சு. இதே கொஞ்சம் சைஸ் பெருசு அப்படின்னும் போது அதுக்கு அளவுகள் மாறும். அந்த டாட் மட்டும்தான் மாறும், டாட்டோட அளவு மட்டும்தான் மாறும், மற்றபடி எந்த அளவுமே இதில் மாறாது. பாருங்கள், இப்போ ஒன் இன்ச்லேருந்து இந்த சென்டர் பாயிண்ட்டு தொடுற மாதிரியும் அந்த கப் சைஸ்லேருந்து அந்த ஆஃப் இன்ச்சை தொடுற மாதிரியும் ஒரு கோடை ஸ்ட்ரெயிட்டாக அதை அதை ஜாயின் பண்ணுற மாதிரி போட்டு விட்டுக்கிட்டேன். இப்போ சைடில் ஒன் இன்ச்சுக்கு வந்துட்டு மார்க் பண்ணி அந்த ஆம்கோல்லேருந்து ஸ்ட்ரெயிட்டாக அந்த ஒன் இன்ச்சை தொடுற மாதிரி சைடில் ஒரு கோடு போட்டு விட்டுக்கோங்க, அதுவும் இதுவும் ஜாயின் பண்ணுற மாதிரி. இப்போது கப்போட உயரம் வந்துட்டு ஒரு பதிமூன்றரை இன்ச்சுக்குள்ளாரே எல்லாருக்குமே கரெக்டாக இருக்கும். நான் வந்து செக் பண்ணிக்கிறேன் அந்த அளவுக்கு. ஏன்னா நான் பதினஞ்சு பாயிண்ட் வந்துட்டு உயரம் வச்சுருந்தேன் இல்லையா, அது மாதிரி நம்ம சின்ன கப்பு சைஸ் உள்ளவங்களுக்கு வச்சோம் அப்படின்னா ரொம்ப இறங்கிட்டு போயிடும். அதனால் பதிமூன்றரை எல்லாருக்குமே பர்ஃபெக்டாக இருக்கும். ரொம்ப ப்ரெஸ்ட் வந்து பெருசாக இருக்குது, ரொம்ப ஹையில் வந்துட்டு அவங்க ப்ளவுஸ் போடுறாங்க, ஹைட்டாக இருக்காங்க அப்படின்னா மட்டும்தான் கொஞ்சம் மாறும். இப்போ எனக்கு பதிமூன்றரை வந்துட்டு ஒரு கால் இன்ச்சு கீழே இறங்கி வந்திருக்கு. அதனால நான் அந்த இடத்துல மட்டும் ஒரு மார்க் பண்ணி இதையும் அதையும் நான் ஜாயின் பண்ணி விட்டுக்கிட்டேன். ஒரு கர்வ் மாதிரி அப்படியே வளைச்சி விட்டுக்கிட்டேன். இப்போது சென்டர்லேருந்து அந்த ஹூக் வைப்போம் இல்லையா, அந்த சைடுக்கு ஒரு கால் இன்ச்சுக்கு வந்து மார்க் பண்ணி விட்டுட்டு அந்த கழுத்தோட பாயிண்ட்லேருந்து இந்த கால் இன்ச்சுக்கு வந்துட்டு ஒரு மார்க் பண்ணி விட்டுக்கலாம். ஸ்ட்ரெயிட் கோடு அப்படியே சைடாக போட்டு விட்டுக்கலாம். அங்கே வந்து உள்ளே தள்ளி போடக்கூடாது, கரெக்டாக வச்சுக்கணும். இங்கே மட்டும்தான், கீழே மட்டும்தான் ஒரு கால் இன்ச்சு வெளியே வந்த மாதிரி கோடு போட்டு விட்டுக்கணும். இப்போது இதை அப்படியே சுற்றியும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு சப்போஸ் வந்து இது புரியல அப்படின்னா, உங்களுக்கு எந்த இடம் புரியல அப்படிங்கிறத வந்துட்டு எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு அதை கிளியர் பண்ணுறதுக்கான முயற்சி பண்ணுறேன். அதே மாதிரி சப்போஸ் அதை பற்றின தனியாக ஒரு வீடியோ வேணும்னாலும் நான் கட்டாயமாக அதுக்கான வீடியோவையும் நான் அப்லோட் பண்ணுறேன். இப்போது முன்பகுதியை வந்து ஃபுல்லாக நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. ஓகேங்களா? அந்த ஆம்கோல் அளவெல்லாம் கரெக்டாக நம்ம மார்க் பண்ணி எடுத்தாச்சு. இப்போது சென்டர் டாட்டோட சாரி ஓகே, நாச்சஸ் போட்டு விட்டுக்கலாம். இப்போது மேலேருந்து நெக்கோட பாயிண்ட் இருக்கு இல்லையா, அதுலேருந்து ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. அதில் இருந்துட்டு கீழே இருக்கு இல்லையா அந்த கர்வ் மாதிரி, அதுக்கும் இதுக்கும் அந்த ஆஃப் இன்ச்சுக்கும் ஒரு மடிப்பு மடித்து அதை நல்லா கீறி விட்டுக்கோங்க. அந்த மாதிரி கீறி விட்டுட்டு அந்த மடிப்பில் வருது இல்லையா, அதில் ஒரு ஸ்ட்ரெயிட் கோடு போட்டு விட்டு அதுக்கு அப்படியே ஒரு மார்க் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் சென்டர் நாச் ரெண்டு சைடும் போட்டிருந்தோம் இல்லையா, அந்த நாச்சஸ் ரெண்டும் ஜாயிண்ட் ஆகிற மாதிரி பார்த்து சென்டராக மடித்து விட்டு நம்ம அதுக்கு ஒரு கீறல் போட்டு விட்டுக்கிட்டு அதுக்கும் ஒரு கோடு போட்டு விட்டுக்கலாம். இப்போது இந்த சென்டர் டாட்டோட உயரம் எவ்வளோ கொடுக்கணும் அப்படின்னா ரெண்டரை பாயிண்ட்டு கொடுத்தா போதும். சின்ன சைஸ் ப்ளவுஸுக்கு ரெண்டரை பாயிண்ட்டு, அதே பெரிய ப்ளவுஸு அப்படின்னா மூணு நாளும் கொடுத்துக்கலாம். நமக்கு ரெண்டரை அல்லது மூணு மூன்றரை அந்த சாரி ரெண்டே முக்கால் மூணு அதுக்குள்ளே நம்ம கொடுத்தாவே போதும். அந்த டாட்டோட உயரம் வந்து ரொம்ப அழகாக உட்காரும். ரொம்ப நம்ம அதிகமாக கொடுத்துட்டோம் அப்படின்னா ப்ளவுஸ் வந்து ரொம்ப தூக்குன மாதிரி அசிங்கமாக காட்டும். அதனால நம்ம அந்த மாதிரி பண்ண வேண்டாம். ரெண்டரைக்குள்ளே நம்ம கொடுத்தாவே போதும். பெரிய ப்ளவுஸாக இருந்தால் மூணு கொடுத்துடலாம். ஓகேங்களா? இப்போது அந்த சென்டர் டாட்டோட மார்க் பண்ணியாச்சு. இப்போது இந்த சைட் டாட்டோட மார்க் பண்ணுறோம். இதுக்கு நம்ம ரெண்டரை கொடுத்தா போதும். உங்களுக்கு புரியுதா? இதுவும் ரெண்டரை தான், அதுவும் ரெண்டரை தான். ஓகேங்களா? இதுக்கு ஒரு கால் இன்ச்சு, இந்த பக்கம் கால் இன்ச்சு, அந்த பக்கம் கால் இன்ச்சு சென்டர் பார்த்து நம்ம அந்த மாதிரி கொடுத்து விட்டுக்கலாம். இப்போது அதனோட எட்ஜில் ஒரு மார்க் பண்ணி இப்போ இந்த டாட்டும் நமக்கு வந்து கிடச்சிருச்சு. இப்போது ஆம்கோல் டாட் அது எப்படி பிடிக்கணும் அப்படின்னு பார்க்கலாம். இந்த கீழே இருக்க ப்ரெஸ்டோட பாயிண்ட் இருக்கு இல்லையா, அந்தனோட மார்க்லேருந்து அதே மாதிரி ஆம்கோலோட கரெக்டாக எந்த இடத்துல தையல் உட்கார்ற மாதிரி வருதோ அதில் ஒரு மடிப்பு மடித்தோம் அப்படின்னா அந்த இடத்துல ஒரு இடம் கிடைக்கும் இல்லையா, அதில் ஒரு நாச்சஸ் போட்டு விட்டு அதுக்கு ஒரு மடிப்பு கொடுத்துட்டு நல்லா கீறி விட்டுட்டு இப்போது அந்த கீறினர் இல்லையா, அதிலிருந்து ஒரு கால் இன்ச்சுக்கு இந்த பக்கமாக உள் பக்கமாக தள்ளுன மாதிரி பண்ணி ஒரு மூன்றரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணால் இந்த மூணு டாட்டோட இதுவும் வந்துட்டு ரொம்ப கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ மூணு டாட்டுமே நமக்கு கிடச்சிருச்சு. இந்த பக்கம் ரெண்டும் ரெண்டரை ரெண்டரை கொடுத்துருக்கோம் உயரம், மேலே வந்துட்டு மூன்றரை கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? இப்போது அப்படியே அதை மூணையும் கீறல் போட்டு விட்டோம் அப்படின்னா அடுத்த பக்கத்துக்கு நமக்கு வந்துட்டு டாட் கிடச்சிரும் மார்க்கு. இப்போது இந்த சைடும் நம்ம போட்டு விட்டுட்டோம் அப்படின்னா தைக்கும்போது நல்லா ஈஸியாக இருக்கும். இந்த முன்னாடி கப் ஷேப் வந்து ரொம்ப அழகாக உட்காரணும் அப்படின்னா, இன்னும் பர்ஃபெக்டாக அந்த கப்புக்கு தகுந்த மாதிரி உட்காரணும் அப்படின்னா ஒரு ஆஃப் இன்ச்சில் இருந்து கால் இன்ச்சுக்குள்ளார லைட்டாக கர்வ் பண்ணி அப்படியே ஒரு சேஃப் லைட்டாக தான் அப்படி பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி அந்த பக்கமும் ஒரு ஆஃப் இன்ச்சிலேருந்து ஒரு கால் இன்ச்சுக்கு வரைக்கும் லைட்டாக அப்படியே கர்வ் பண்ணி கட் பண்ணோம் அப்படின்னா அந்த சேஃப் வந்து ப்ளவுஸ் உட்காரும்போது ரொம்ப அழகாக உட்காந்துக்கும். அதுக்காக தான் அந்த இது. ஓகேங்களா? இப்போது முன்தட்டு ஃபுல்லாக முடிஞ்சது. இப்போது நமக்கு பட்டி எடுக்கணும். பட்டிக்காக என்ன பண்ணுறோம் அப்படின்னா பேக்கில் எவ்வளோ அளவு எடுத்துருக்குறோமோ அந்த அளவை அப்படியே எடுத்து பட்டிக்கு நம்ம கொடுத்துக்க போகிறோம். பேக் தட்டோட இடுப்போட அளவுக்கு நம்ம அப்படியே எடுத்து மார்க் பண்ணிக்கிறோம். இதில் வந்துட்டு நம்ம ஒன் இன்ச் வந்து கம்மி பண்ணிக்கிறோம். ஏன்னா அதில் டாட் போயிடும். அதனால் ஒன் இன்ச்சு கம்மி பண்ணிவிட்டு இந்த பட்டியோட துணியை வந்து நம்ம அளவாக எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இப்போது அளவாக மார்க் பண்ணி எவ்வளோ தேவையோ நம்ம அந்த அளவுக்கு வந்துட்டு மார்க் பண்ணிக்கலாம். மீதி வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது எனக்கு கீழே கொஞ்சம் துணி வந்துட்டு ஒரு மாதிரி ஏற்ற இறக்கமாக இருக்குது. அதுக்காக நான் வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி அந்த துணியை வந்து நான் கட் பண்ணி விட்டுக்கிறதுக்காக அளவுக்காக மார்க் பண்ணி அதை நான் கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். அதே மாதிரி துணி பட்டி மடித்து அடிக்கிறதுக்கு வந்துட்டு ஒரு ஆஃப் இன்ச் வந்து நான் கட் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? மார்க் பண்ணிக்கிறேன். இப்போது அது ஈவனாக இருக்கிறதுக்காக தேவையில்லாத அந்த கோணல் மாணலாக இருக்கிற துணியை வந்து நான் கட் பண்ணிக்கிட்டேன். தையலுக்காக ஆஃப் இன்ச்சு இப்போ நான் மார்க் பண்ணுறேன் பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஆஃப் இன்ச்சு நான் கட் வந்துட்டு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போது உயரம், அதாவது ப்ளவுஸோட செஸ்ட் உயரம் எவ்வளோ அப்படின்னா மூன்றரை பாயிண்ட். ஓகேங்களா? அந்த தையல்லேருந்து மார்க் பண்ணிக்கோங்க, கீழே விட்ட துணியிலேருந்து இல்லை, தையல்லேருந்து. அதே மாதிரி இடுப்பு சைடு மூணு பாயிண்ட்டு, மூணு இன்ச்சு. ஓகேங்களா? அதுலேருந்து சென்டர் பாயிண்ட் அப்படின்னு பார்க்கும்போது மூணே முக்கால் கொடுத்துக்கலாம். சென்டரோட உயரம் வந்துட்டு ரெண்டரை பாயிண்ட் கொடுக்கலாம். பாருங்கள், ரெண்டரை பாயிண்ட். ஓகேங்களா? செஸ்டோட உயரம் மூன்றரை, இடுப்போட உயரம் மூணு, சென்டரோட உயரம் ரெண்டரை. இந்த பக்கத்துலேருந்து இந்த சென்டர் வந்துட்டு மூணே ரெண்டே முக்கால், சாரி மூணே முக்கால். ஓகேங்களா? இவ்வளோ தான் பட்டியோட அளவு. இந்த மாதிரி பட்டி போட்டு யாருக்கு நீங்கள் ஸ்டிச் பண்ணாலுமே பெருசு பெரிய சைஸ் ஆனாலும் சரி, சின்ன சைஸ் ஆனாலும் சரி, இந்த மாதிரி மார்க் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ இந்த மார்க்கே அந்த மார்க்கே எல்லாம் வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கும்போது கர்வ் மாதிரி அப்படியே அழகாக கொடுத்துக்கலாம். அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக கொடுக்காம கட் பண்ணும்போது ஓரளவுக்கு லைட்டாக வந்துட்டு கர்வ் கொடுத்து கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், பட்டியும் நம்ம கட் பண்ணியாச்சு. இப்போது சைடில் வந்துட்டு ஒரு கால் இன்ச்சுக்கு, அதாவது சென்டர் ப்ரெஸ்ட்டு சைடில் இருந்து ஒரு கால் இன்ச்சு சைடாக மார்க் பண்ணி அதை அப்படியே கட் பண்ணி விட்டுக்கிட்டோம் அப்படின்னா பட்டி உட்காரும் இல்லையா, அப்போ வந்து அழகாக அந்த கப் ஷேப்புக்கும் நம்மளோட ப்ரெஸ்ட் பாயிண்ட்டுக்கும் வந்துட்டு அழகாக இருக்கும். அதனால வந்துட்டு ஒரு கால் இன்ச் வந்து கட் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ எல்லாமே கட் பண்ணியாச்சு பாருங்கள். இது ஒரு லைனிங் துணி தான். இதனோட ப்ளவுஸ் மேலே வச்சு நான் வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன்.
இந்த மாதிரி கரெக்டாக அழகாக அழகாக நம்ம கட் பண்ணி எடுத்து ஸ்டிச் பண்ணும்போது ப்ளவுஸ் ரொம்ப நீட்டாக ஃபினிஷிங்காக இருக்கும். அளவுகள் வந்து ரொம்ப கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி வந்துட்டு இன்னும் என்னென்ன அளவுகளில் வந்து உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறத வந்து எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு கட்டாயமாக அதனோட வீடியோஸை நான் அப்லோட் பண்ண பார்க்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோஸை தொடர்ந்து பாருங்கள்.